Driver Today TV இன்றைய செய்திகள். நேஷனல் ஹைவே டிரைவர்ஸ் யூனியன் தேசிய நெடுஞ்சாலை ஓட்டுநர்கள் தொழிற்சங்கம் சங்கத்தின் தேசிய தலைவர் ஆர். பெரியசாமி அவர்கள் இன்று தமிழ்நாடு லாரி உரிமையாளர்கள் சம்மேளனம் மாநில தலைவர் தன்ராஜ் அவர்களை நேரில் சந்தித்து தேசிய நெடுஞ்சாலையில் செல்லக்கூடிய வாகன ஓட்டிகளுக்கு பாதுகாப்பை உறுதிப்படுத்த கோரி மனு அளித்தார். இந்த மனுவில் நெடுஞ்சாலை ஓட்டுநர்களை தாக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது கொலை முயற்சி வழக்கை பதிவு செய்து 3 மாதம் நான் பெயிலபிள் வழக்கினை பதிவு செய்து 3 மாதம் சிறை தண்டனையை வழங்க வேண்டும். மேலும் தேசிய நெடுஞ்சாலையில் ஒவ்வொரு சுங்கச்சாவடிகளிலும் 24 மணி நேரம் இயங்கக்கூடிய மருந்தகம் அமைக்க வேண்டும் என்று கோரிக்கைகளை வலியுறுத்தி உரிமையாளர்கள் சங்கத் தலைவரிடம் மனு அளிக்கப்பட்டனர்.
இன்னைக்கு அவர் பெரியசாமி தலைவராக இயங்கிட்டு இருக்கிற நேஷனல் ஹைவேஸ் டிரைவர் யூனியன் அதிலிருந்து வந்து பார்த்துருக்காங்க. அதில் முக்கியமான கோரிக்கை மனு ஒன்று கொடுத்துருக்காங்க. நியாயமான கோரிக்கை. அதாவது வண்டி அடிபட்டுட்டா உடனே அந்த ஸ்பாட்டில் இருக்கிற டிரைவருங்களை வந்து பொதுமக்களும் மற்ற பாதிக்கங்களும் அடிக்கிறாங்க. ஒரு சில இடத்துல அடி அதிகமாக போய் கொலை கூட பண்ணிடுறாங்க. அவங்க பண்ணணும்னு பண்ணுறதில்ல, அந்த 10 பேர் சேர்ந்து அடிக்கும்போது அந்த டிரைவருக்கு பாவம் பெரும் பாதிப்பு ஏற்படுது. அதனால தான் அவங்க வந்து அந்த வண்டியை விட்டுட்டு அடிபட்ட உடனே ஹிட் அண்ட் ரன் அப்படின்னு சட்டம் இருக்கு இல்லையா, அந்த ஒரு சட்டம் வந்த காரணத்துக்கே இதுக்காக தான். ஏன்னா அடிபட்ட உடனே ஓடி போயிடுறாங்க. எதுக்கு பயந்துக்கிட்டுலாம் ஓடுறதில்ல, அடிக்கு பயந்துட்டு ஓடுறாங்க. இதுதான் காரணம். அதை வந்து ஒரு இதாக கோரிக்கை கொடுத்துருக்காங்க. அந்த கோரிக்கை வந்து இப்போ எங்களது ஆல் இந்தியா மோட்டார் டிரான்ஸ்போர்ட் காங்கிரஸினுடைய செயற்குழு கூட்டம் டெல்லியில் வர பிப்ரவரி 11ஆம் தேதி நடக்குது. அதில் கண்டிப்பாக நம்முடைய ஏஎம்டிசி தலைவர்கள்லாம் வந்திருக்காங்க. அதில் முக்கியமாக இந்த கருத்தை நான் அங்கே பதிவு செய்கிறேன். பதிவு செஞ்சால் தான் அங்கே அவங்க மேலிடத்துக்கு கொண்டு போக முடியும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.
இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைபர் செய்யாமல் இருந்தால் செய்து கொள்ளுங்கள். கூட இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நமது சேனலில் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும்.